Hi, hello, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டது ஒரு கைப்பிடி அளவு murungaikeerai தான். ஒரு கைப்பிடி murungaikeerai நினைக்காதீங்க. ஸோ அந்த ஒரு கைப்பிடி அளவு murungaikeeraiயில் அவ்வளோ சத்து இருக்குங்க. ஸோ இந்த கீரையை வச்சு இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு சூப்பு தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத நம்ம சேனலில் பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து இது பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வந்து எடுத்திருக்கேங்க. கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சிங்க. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சோனையும் கொஞ்சமாக வந்து சோம்பு போடலாங்க. சோம்பு வந்து நல்லா பொரிய விட்டுங்க. சோம்பு பொரிஞ்சோடனே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போடலாம். ஜீரகம் பொரிஞ்சிருச்சிங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் போடலாங்க. ஸோ இது மூணு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை வந்து தோல் வச்சு சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாங்க. இதில் இதுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இதில் வெங்காயம் வந்து கொஞ்சம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரே ஒரு பூண்டுங்க, தோல் வந்து எதுவுமே நான் ரிமூவ் பண்ணல. அதை வந்து சின்ன உரலை வந்து ஒன்று ரெண்டாக இடித்து போடுறேங்க. ஸோ இப்படி தட்டி போடும்போது நமக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஒரே ஒரு சின்ன தக்காளிங்க, சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சூப்புக்கு தேவையான உப்பு வந்து போட்டுடலாங்க. போட்டுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதக்கிக்கலாம். யூஸ்வலாக வந்து murungaikeerai வந்து கடைஞ்சி கொடுத்தாலும் பொரிஞ்சாலும் வந்து அதில் வந்து என்ன லைட்டாக வந்து ஒரு கசப்பு தன்மை இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சூப் செஞ்சு சாப்பிடும்போது அந்த கசப்பு தன்மையே இருக்காது. இன்னொன்று எல்லாரும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கீரையை வந்து நம்ம நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா வந்து டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து அலசி எடுத்துக்கோங்க. இப்போ அலசின கீரையை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். கீரை போட்டது வர வர கீரையை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி keerai soup வந்து வாரத்துக்கு ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அட் the same time வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்லா க்ரோத் இருக்குங்க. இப்போ நல்லா வந்து கீரை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வதக்கியாச்சுங்க. நல்லா வதங்கிடுச்சு. கீரை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி போடும்போது கீரை வந்து டக்குன்னு வெந்துருங்க. நமக்கு சூப்புக்கும் வந்து என்ன ஆகணும், அதோட சத்து வந்து நல்லா இறங்கிடுங்க. ஸோ அதுக்காக தான் லைட்டாக வந்து வதக்கிட்டு வந்து நம்ம இது பண்ணுறது. இப்போ இந்த சூப்புக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். நான் தண்ணி வந்து எவ்வளோ ஆட் பண்ணிக்கிறேன்னா எட்டு கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிடுறேங்க. அதாவது எட்டு கிளாஸ் வந்து நமக்கு நாலு கிளாஸாக குறைஞ்சி நாலு பேர் குடிக்கிறதுக்கு இதுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றியாச்சுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ சைட் பை சைடு வந்து நம்ம வந்து மிளகு ஜீரகம் வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. ஸோ ரெண்டையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் அதை வந்து ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் வந்து இதை வந்து போடுறாங்க. ஸோ இப்போ நம்ம பவுடர் பண்ணுறதுக்கும் அது கொதிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. ஸோ நம்ம வந்து இப்போ பவுடர் பண்ணியாச்சுங்க.
இப்போ காரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து மிளகு வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த பவுடர் வந்து நம்ம எப்போ ஆட் பண்ணணும்னா, இப்போ நம்ம ஊற்றின தண்ணி வந்து எட்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கோங்க. இந்த எட்டு டம்ளர் வந்து நாலு டம்ளரை வந்து நல்லா வற்றணுங்க. வற்றுனா தான் நமக்கு வந்து சூப் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ தண்ணி நல்லா கொதிக்கும் தண்ணியை ஸ்டவ் வந்து ஃபுல் ஃபுல் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா நமக்கு வற்றிடுங்க. நல்லா வற்றி நம்ம ஊற்றின தண்ணி பாதியாக ரெடியூஸ் ஆகிறதுக்கு ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த மிளகு ஜீரகம் வந்து போடலாம். இப்போ வந்து keerai சாப்பிடாதவங்களுக்குலாம் இந்த மாதிரி வந்து keerai soup வந்து நம்ம போட்டு கொடுத்தோன்னா எல்லாருமே வந்து லைக் பண்ணி குடிப்பாங்கங்க. ஸோ இந்த மாதிரி முருங்கைக்கீரை மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எந்த கீரைனாலும் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்குங்க.
ஸோ முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சூப் வச்சு குடிச்சிங்கன்னா முருங்கைக்கீரையோட கசப்பு வந்து ஒரு துளி கூட இருக்காதுங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணி வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாதியாக வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அளவு வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நல்லா குறைஞ்சிருந்தா தான் நமக்கு வந்து என்னன்னா அந்த கீரையோட சத்து ஃபுல்லுமே வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கிடுங்க. ஸ்டவ் வந்து எப்பயுமே வந்து தண்ணி கொதிக்கிற தண்ணிக்கும் வந்து ஃபுல் ஸ்பீடு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிம்மில் போடுங்க. அப்போனா தான் வந்து நமக்கு நல்லா வத்துங்க. இல்லைன்னா தண்ணி வற்றிருக்கும், அந்த சத்து வந்து அப்படியே இறங்கியிருக்காதுங்க. இப்போ வந்து நமக்கு பாதியாக ரெடியூஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி அந்த பவு பவுடர் பண்ணதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாங்க. இது போட்டதுக்கப்புறம் ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு கொதி இருந்தால் போதுங்க. ஒரு கொதி விட்டோன்னே நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த கீரைனாலும் இந்த மெத்தடில் போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. கீரையோட கசப்பு தன்மை ஒரு துளி கூட இருக்காதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. I think இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.